வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பன்னியூர் கூட்ரோடு பொன்னப்பந்தாங்கல் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் ஆலயத்தில் ஸ்ரீ குபேர விநாயகர், ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, கேரள தாத்தா ஜெகதீஸ்வரர் சந்தான கருப்பசாமி, அகோர மயான காளியம்மன் அம்பாள் ஆலயத்தில் 18/1/2026 தேதியில் 4ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. கோயில் ஸ்தாபகர் குருவின் வழியில் திரு ஜெகன் சுவாமிகள் தலைமையில் இந்த விழா சிறப்பாக காலை முதல் தொடங்கி நடைபெற்றது. காலையில் கொடியேற்றுதல் விழா நடைபெற்று பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ குபேர விநாயகர் சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ அன்னை பாலா திரிபுர சுந்தரிக்கு சிறப்பு ஆராதனை பூஜை நடைபெற்றது. 11 மணி அளவில் சந்தனக்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 12 மணி அளவில் ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு கேரள தாத்தா ஜெகதீஸ்வரர் சந்தன கருப்பசாமி அகோர மயான காளி அம்பாள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மதியம் 1 மணி அளவில் வருகை புரிந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம், சைவ மற்றும் அசைவ உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு வேட்டியும் பெண் பக்தர்களுக்கு சேலையும் இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு ஜெகன் சாமிகள் வழங்கினார். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ அன்னை பாலா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த 4ஆம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பான முறையில் சீரும் சிறப்போடும் நடத்தி பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோவிலில் பூஜை செய்யப்பட்ட திருநீர், குங்குமம், பூ வகைகள், பல வகைகள், இனிப்புகள் கொடுத்து சுவாமிஜி அவர்கள் வாழ்த்தினார். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான சிறப்பு பூஜையும் செய்யப்படுகிறது. திருமணம் நடந்து முடிந்து குழந்தை பேரில்லாத தம்பதிகளுக்கு அதற்கான சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. மேலும் நீர்நிலைகள் நிரம்பி இருக்க வேண்டும், விவசாயம் நல்ல முறையில் செழிக்க வேண்டும், மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கான சிறப்பு பூஜைகளும் இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை பூஜைகள் செய்யப்படுகிறது. குருவழியில் திரு ஜெகன் சுவாமிகள் பக்தர்கள் மத்தியில் பேசும் பொழுது, தினம்தோறும் காலை மாலை இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அமாவாசை பூஜை காலை முதல் மாலை வரை மக்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் தவறாமல் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுமாறு அன்போடு அழைத்து மகிழ்கின்றேன் என்று பக்தர்கள் மத்தியில் பேசினார். பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.
பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் பன்னியூர் கூட்ரோடு பொன்னப்பந்தாங்கல் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் ஆலயத்தில் ஸ்ரீ குபேர விநாயகர், ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, கேரள தாத்தா ஜெகதீஸ்வரர் சந்தான கருப்பசாமி, அகோர மயான காளியம்மன் அம்பாள் ஆலயத்தில் 18/1/2026 தேதியில் 4ஆம் ஆண்டு விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. கோயில் ஸ்தாபகர் குருவின் வழியில் திரு ஜெகன் சுவாமிகள் தலைமையில் இந்த விழா சிறப்பாக காலை முதல் தொடங்கி நடைபெற்றது. காலையில் கொடியேற்றுதல் விழா நடைபெற்று பக்தர்களுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ குபேர விநாயகர் சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ அன்னை பாலா திரிபுர சுந்தரிக்கு சிறப்பு ஆராதனை பூஜை நடைபெற்றது. 11 மணி அளவில் சந்தனக்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. 12 மணி அளவில் ஜெய் விஷ்ணு மாயா கருப்பு, கேரள தாத்தா ஜெகதீஸ்வரர் சந்தன கருப்பசாமி, அகோர மயான காளி அம்பாள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மதியம் 1 மணியளவில் வருகை புரிந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம், சைவ மற்றும் அசைவ உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு வேட்டியும் பெண் பக்தர்களுக்கு சேலையும் இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு ஜெகன் சாமிகள் வழங்கினார். இந்த ஆலயத்தில் ஸ்ரீ அன்னை பாலா சாரிட்டபிள் ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த 4ஆம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பான முறையில் சீரும் சிறப்போடும் நடத்தி பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோவிலில் பூஜை செய்யப்பட்ட திருநீர், குங்குமம், பூ வகைகள், பல வகைகள், இனிப்புகள் கொடுத்து சுவாமிஜி அவர்கள் வாழ்த்தினார். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு. வணக்கம். PRD தங்கம் வலைதள.